அவருடைய மகிமை உங்க உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நிரம்ப போகிறது.
மகிமையினால் நிரப்புவார். எலும்புகளுக்குள்ளே, நரம்புகளுக்குள்ளே, சதைகளுக்குள்ளே, பலவீனங்களுக்குள்ளே தேவ மகிமை இன்றைக்கு இறங்கி வருகிறது. அன்பான உறவுகளே, இயேசுவின் மகத்துவமான நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எசேக்கியேல் நாற்பத்தி மூன்று ஐந்திலே, இதோ கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே கட்டடமாகிய ஆலயம் முக்கியப்படுத்தப்பட்டன. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே நாம் தான் தேவனுடைய ஆலயம் என்றும் கட்டடத்தை காட்டிலும் நம்மை தேவன் தம்முடைய ஆலயமாகவும் மாற்றியிருக்கிறதை அறிந்திருக்கிறோம். நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயம் என்றால்
நம்ம அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோமானா
இந்த ஆலயத்திலே உங்களை பார்த்து சொல்லட்டும், நீங்கள் என்கிற தேவ ஆலயத்திலே தேவ மகிமை நிரம்ப போகிறது. மகிமை எங்கெல்லாம் கடந்து போகிறதோ அங்கெல்லாம் பிரகாசம் உண்டாகும். மகிமை எங்கெல்லாம் கடந்து வருகிறதோ அங்கு தேவனுடைய சுகம் வெளிப்படும். இன்றைக்கு சொல்லுங்க, நான் தேவனுடைய ஆலயம் என்று நீங்க வாய் திறந்து சொல்லுங்க. நீங்கள் மகிமையினால் நிரப்பப்பட்ட பாத்திரமாக இருக்க போகிறீர்கள். வெளிச்சமாயிருப்பீர்கள், ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். இப்பொழுது மகிமை இறங்கி நிரப்புவதாக. God bless you.